மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மீனம் ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும்? உங்களுடைய மீனம் ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் ரேவதி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மீனம் ராசிக்காரர்கள். உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி மற்றும் ராசி அதிபதி, ராசியின் அமைப்பு, கிரக மாற்றம் இதையெல்லாம் வைத்து மீனம் ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்போது தீரும், கடன் தொல்லைகள் எல்லாம் எப்போ முடிவுக்கு வரும், பணம் குவிய என்ன பண்ணணும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ஜாதகத்தை பற்றியும் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் பற்றி தெல்ல தெளிவாக பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரம் தான் உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. போலி வேஷம் போடுவதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னே சொல்லணும். எப்பவுமே ஏதேனும் ஒரு சிந்தனையிலேயே மூழ்கி இருப்பீங்க அப்படின்றதுனால உங்களிடம் ஒரு வார்த்தையை வாங்குவது கூட ரொம்ப கடினமாக இருக்கும். பெரிய பெரிய ஆட்களின் நட்பை பெற்றவர்களாக இருப்பீங்க. பயணங்களில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். அடிக்கடி எங்கேயாவது சுற்றுலா சென்று வர வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. குறிப்பாக இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சென்று வர ஆர்வம் இருக்கும். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு சென்று வர அதிக விருப்பம் இருக்கும். அடிக்கடி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கும் சென்று வருவீங்க. உங்களிடம் இருக்கும் ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக நீங்கள் செல்லும் ஊர்களில் இருக்கக்கூடிய கோவில்களை தரிசிப்பதிலையும் ஆர்வத்தை காட்டுவீங்க. பல விஷயங்களையும் அறிந்திருந்தாலும் பெருசாக வெளிக்காட்டி கொள்ள மாட்டீங்க, அலட்டி கொள்ள மாட்டீங்க. தன்னடக்கத்தோட இருப்பீங்க.
நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் தருவீங்க. பாரபட்சம் இல்லாமல் அனைவரிடமும் அன்பாக பழகுவீங்க. பூமியைப் போல் பொறுமையாக இருந்தாலும் அநியாயம் கண்டா பூகம்பமாக வெடிப்பீங்க. உங்களுடைய பழகும் தன்மையால் அதிக நண்பர்களை நீங்கள் பெற்றிருப்பீங்க. தேடலில் ஆர்வம் இருப்பதால் பல தகவல்களை திரட்டுவதோட தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் செய்வீங்க. நம்முடைய பண்பாட்டை எந்த காரணத்தை முன்னிட்டும் விடக்கூடாது அப்படின்றதில் பிடிவாதமாக இருப்பீங்க. குடும்பத்தினரையும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவீங்க. எழுத்து துறையில் ஆர்வம் இருக்கும். உங்களில் சிலர் பத்திரிகை துறையில் பிரகாசிப்பவர்களாக இருப்பீங்க. வெளியில் சாப்பிடுவதை விட வீட்டு சாப்பாடு தான் உங்களுக்கு பிடிக்கும். உங்களில் சிலருக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமரும் வாய்ப்பு முப்பது வயதுக்கு பிறகே ஏற்பட்டுவிடும். ஆரவாரமற்ற சூழ்நிலையில் வாழ வேண்டும் அப்படின்ட்டு விரும்புவீங்க. ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும், ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி எல்லோரும் புகழணும் பாராட்டணும் அப்படின்றலாம் நினைக்க மாட்டீங்க. சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க. அனுபவப்பட்ட பிறகு உங்களுடைய பிடிவாதத்தை நிச்சயம் விட்டு விடுவீங்க. அனைவருடனும் இணக்கமாக நடந்து கொள்வீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி சூரியன் பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி புதன் பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி சுக்கிரன் பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி சனி பகவானாகவும் ராசி அதிபதி குரு பகவானாகவும் இருக்கின்றனர். உங்களுடைய நட்சத்திர அதிபதியையும் ராசி அதிபதியையும் வைத்துதான் நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் கணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க, எப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. அதிகாரம் செய்வதை எப்பவுமே விரும்ப மாட்டீங்க. உண்மையாக நடந்து கொள்வீங்க. மற்றவர்களும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பீங்க. தவறு செய்பவர்களை கண்டா அவர்களை திருத்த பார்ப்பீங்க. முடியாவிட்டா அவர்களை விட்டு விலகிடுவீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. பல விஷயங்களை செய்வதை விட ஒரு விஷயத்தை செய்தாலும் வித்தியாசமாக செய்து மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பீங்க.
பாராட்டுகளையும் பெறுவீங்க. மற்றவர்கள் உதவி என்று வந்தா தயங்காம செய்வீங்க. பிரபலங்களின் நட்பை நிச்சயம் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் சொல்லும் விஷயங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று எதிர்பார்ப்பீங்க. வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பாக நடந்து கொள்வீங்க. தொன்மையான கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றிலிருந்து விலக விரும்ப மாட்டீங்க. பள்ளியில் படிக்கும்போதே போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீங்க. மனைவிக்கு சம உரிமை கொடுப்பீங்க. அவங்களுடைய திறமையை புரிந்து கொண்டு ஊக்கப்படுத்துவீங்க. தேசப்பற்றும் மொழி பற்றும் கொண்டவர்களாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதுடன் நீங்களும் அதன்படியே நடந்து கொள்வீங்க. உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தை மற்றவர்களிடம் திணிக்க மாட்டீங்க. புகழ்ச்சியை விரும்ப மாட்டீங்க. தொடங்கிய வேலை முடியும் வரை அதிலேயே கவனமாக இருந்து முடிப்பீங்க. நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வீங்க. பிள்ளைகளிடம் நண்பர்களைப் போல பழகுவீங்க. அவர்களுடைய கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் தருவீங்க. உங்களுடைய திறமைகளை சமயம் வரும்போது நிச்சயம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. எப்போதும் ஏதேனும் துரு துருவென செய்து கொண்டே இருப்பீங்க. எதை செய்தாலும் அதை எப்படி மாறுபட்ட வகையில் செய்யலாம் என்று சிந்தித்து செய்வதால செய்யும் செயல் சிறப்பான முறையில் இருப்பதோட மற்றவர்களின் கவனத்தையும் எளிதில் கவரும். அன்பாகவும் ஆறுதலாகவும் பேசி மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீங்க. எப்போதும் மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. உங்களை சுற்றி எப்பவும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக இருப்பீங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வர விரும்புவீங்க. கற்பனை திறன் அதிகம் இருக்கும். கலைகளை ரசிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் இருக்கும். உடன் பிறந்தவர்களை நேசிப்பீங்க. அவர்களுக்காக எதையும் செய்வீங்க. பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பீங்க. சிலர் மிக பெரும் தனியார் துறையில பெரிய பதவியில இருப்பீங்க. அறிவாற்றல் அதிகம் இருக்கும். விவாதங்கள்ல நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. அடிக்கடி கோபப்படுவீங்க. ஆனா உடனே அமைதியாக்கிடுவீங்க. நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்கு. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீங்க. ஜல்லிக்கட்டு போன்ற விளையாட்டுகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. பெற்றோரிடமும் மனைவி பிள்ளைகளிடமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வீங்க. ஊர் பொது நிகழ்ச்சிகளில் ஆர்வத்தோட கலந்து கொள்வீங்க. ஆபத்தில் சிக்கி கொண்டவர்களை காப்பாற்றுவதில் துடிப்பாக செயல்படுவீங்க. எப்போதும் எதையேனும் சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது அப்படின்றதுல பிடிவாதமாக இருப்பீங்க. அவங்க தவறு செய்தா கண்டிக்கவும் தண்டிக்கவும் தயங்கவே மாட்டீங்க. இப்படியாப்பட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வணங்க வேண்டிய வழிபட வேண்டிய தெய்வம் என்றால் அது ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் வழிபாடு தான். ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தால் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உழைப்புக்கு இரு மடங்கு லாபமும் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களை வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு விலகும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தடை தாமதங்கள் முற்றிலும் ஒழியும் என்று உறுதியாக சொல்லலாம். அப்படியாப்பட்ட திருத்தலம் எங்கே இருக்கின்றது என்றால், சோளிங்கரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகரையும் தொடர்ந்து வழிபட்டு வாருங்க. குறிப்பாக மாதத்தில் ஒரு முறையோ அல்லது வருடத்தில் இரண்டு அல்லது மூன்று முறையோ சென்று வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடியும், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பற்றியும் நீங்கள் யார், உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும், எப்படி இருப்பீங்க அப்படின்றதெல்லாம் பற்றி துல்லியமாக பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரம் அப்படின்றது புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அதிக இரக்க சுபாவம் மிகுந்தவர்களாக இருப்பீங்க. மற்றவர்களை கவரும் அழகான தோற்றம் கொண்டிருப்பீங்க. பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீங்க. பல மொழிகளிலும் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீங்க. எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையையும் சமயோசித அறிவால சமாளித்திடுவீங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. மற்றவர்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று விரும்புவீங்க. வயதை கணித்து சொல்ல முடியாதபடி இளமையான தோற்றத்தை பெற்றிருப்பீங்க. அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். வாழ்க்கையில பிரச்சனைகளுடன் கஷ்டப்படுபவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வீங்க. பார்வையாலேயே மற்றவர்களை வசியப்படுத்தி விடுவீங்க. உறவினர்களுடன் பழகுவதை விடவும் நண்பர்களுடன் பழகுவதையே விரும்புவீங்க. வாழ்க்கை துணையிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீங்க. வாழ்க்கையில பெரிய சாதனைகளை புரிய நினைப்பீங்க. அதற்காக கடுமையாக உழைப்பீங்க. உடன் பிறந்தவர்களை நேசிப்பீங்க. அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்ய துணிவீங்க. மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. மற்றவர்களுக்கு கனவிலும் தீமையை நினைக்க மாட்டீங்க. மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்வீங்க. பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுப்பீங்க. அதே சமயம் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீங்க. விளையாட்டுகளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்க நினைக்க மாட்டீங்க. நீங்கள் பெரியோர்களுடைய, ஆன்மீக பெரியோர்களுடைய தொடர்பை வைத்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி குரு பகவான்.
ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி சனி பகவான். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி சனி பகவான். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி குரு பகவான். ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி புதன் பகவானாகவும் ராசி அதிபதி குரு பகவானாகவும் இருக்கின்றனர். உங்களுடைய நட்சத்திர அதிபதியையும் ராசி அதிபதியையும் வைத்துதான் நீங்க யார், எப்படிப்பட்டவங்க, எப்போ என்ன நடக்கும் என்பதையெல்லாம் கணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவீங்க. மற்றவர்களுடைய நலனுக்காக பிரார்த்தனையும் செய்வீங்க. மன உறுதி அதிகமாக இருக்கும். கொண்ட கொள்கையிலையும் எடுத்த முடிவிலையும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீங்க. அதாவது ஆடா அதை அப்புறம் செய்யோண்டா, இதை இவ இதை இப்போ எதுக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க மாட்டீங்க. பிதுரார்ஜித சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பீங்க. ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களும் பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களும் அதிகம் பெற்றிருப்பீங்க. ஆனாலும் வரம்பு மீறி பேச மாட்டீங்க. உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று விரும்புவீங்க. அனுபவ அறிவால் மற்றவர்களை வழி நடத்துவீங்க. புது புது சிந்தனைகள் உங்களுடைய மனதில் எழுந்தபடி இருக்கும். இனிமையான பேச்சாற்றலால் மற்றவர்களை கவர்ந்து விடுவீங்க. நீங்கள் துரு துருவென்று இருப்பீங்க. எப்பவுமே சோம்பல் அப்படின்றதே உங்களுக்கு பிடிக்காது. பெரியோர்களிடம் பெற்றோர்களிடம் மிகுந்த பாசமாக இருப்பீங்க. அவர்களை கடைசி வரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீங்க. யாருக்காகவும் பெற்றோர்களை விட்டு கொடுக்க மாட்டீங்க. பிள்ளைகளை பலரும் போற்றும்படி வளர்க்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அவர்கள் விரும்பியதை நிறைவேற்றி தருவீங்க. வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. நண்பர்களுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. சிந்தனையிலும் செயலிலும் உறுதியாக இருப்பீங்க. அடிக்கடி கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீங்க. எத்தனை சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கையின் மீதான பிடிப்பை மட்டும் இழக்கவே மாட்டீங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை துன்பங்களிலிருந்தும் தெய்வ நம்பிக்கை உங்களை நிச்சயம் காப்பாற்றும். அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர்களாக இருப்பீங்க. அதிகாரத்துக்கோ அந்தஸ்துக்கோ அடிபணியவே மாட்டீங்க. எதிரிக்கும் இரக்கம் காட்டும் குணம் உங்ககிட்ட இருக்கு. பெரிய சாதனைகளை செய்தாலும் தன்னடக்கத்தோட காணப்படுவீங்க. ரகசியங்களை மற்றவர்களுக்கு தெரியாம கட்டி காப்பீங்க.
புது புது டிசைனில் ஆடைகள் நகைகள் வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். அனைவரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் பழகுவீங்க. எப்போதும் இனிமையாக பேசுவீங்க. கோபத்தில் கூட கடுமையான சொற்களை பேச மாட்டீங்க. மற்றவர்களிடம் கைகட்டி வேலை பார்ப்பதை விட சொந்தமாக தொழில் அல்லது நிறுவனம் அமைத்து மற்றவர்களுக்கு முதலாளியாக இருக்க வேண்டுமென்று விரும்புவீங்க. ஆரவாரம் இல்லாத அமைதியான வாழ்க்கை தான் உங்களுக்கு பிடிக்கும். ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு சேவை செய்வீங்க. எதிர்ப்புகளையெல்லாம் கண்டு அஞ்ச மாட்டீங்க. எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் என்று நினைத்து அமைதியாக இருப்பீங்க. மனிதநேயம் மிக்கவர்களாக இருப்பீங்க. பெற்றோர் மற்றும் வாழ்க்கை துணை பிள்ளைகளிடம் பாசம் கொண்டிருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் அறிமுகமும் உங்களுக்கு இருக்கும். அன்புக்கு கட்டுப்படுவீங்க. நீதி நியாயத்துக்காக போராடுவீங்க. தொண்டு நிறுவனங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வீங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய அறிமுகம் நிச்சயம் இருக்கும். கோயில் திருப்பணிகளில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வீங்க. வாழ்க்கையின் அடித்தட்டில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் எப்படியாவது சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விடுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு மற்றும் தட்சிணாமூர்த்தி. மகாவிஷ்ணுவையும் தட்சிணாமூர்த்தியையும் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். கடன் தொல்லைகள் எல்லாம் அடியோடு விலகிவிடும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் நடக்கும். தடை தாமதங்கள் விலகி உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய திருமணத்திலையும் சிறப்பான ஒரு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் வழிபட வேண்டிய தலம் எங்கே இருக்கின்றது என்றால் ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பட்டூர் இந்த இரண்டு திருத்தலங்களுக்கும் சென்று மகாவிஷ்ணுவையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கி வந்தா உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களை பற்றியும் நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் பற்றி துல்லியமாக தெளிவாக பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதம் கும்பம் ராசியில இருக்கும். நான்காவது பாதம் மட்டும்தான் உங்களுடைய மீனம் ராசியில வரும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பிறந்த நீங்க மென்மையான சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அனைவருடனும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம பழகும் மனம் கொண்டிருப்பீங்க. சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதித்து கொள்பவர்களாக இருப்பீங்க. எந்த நிலையிலும் தவறான பாதைக்கு செல்ல மாட்டீங்க.
உணவு சுவையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீங்க. எப்பவுமே உயர்வான விஷயங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பீங்க. இன்பம் துன்பம் எது வந்தாலும் அதனால் மகிழ்ச்சியோ வருத்தமோ அடைய மாட்டீங்க. எதிர்காலத்தை பற்றி தீர்க்கமாக சிந்தித்து செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை அவ்வப்போது சுய மதிப்பீடு செய்து கொள்வீங்க. நாம செய்கிறது தப்பா சரியா அப்படின்ற மாதிரிலாம். மற்றவர்களின் செயல்களையும் விமர்சிப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் அமைத்து கொள்வீங்க. உயர்ந்த கல்வி அறிவு பெற்றிருப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பீங்க. மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்குவீங்க. சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பீங்க. உணர்ச்சிகளை வெளிக்காட்டி கொள்ள மாட்டீங்க. அடிக்கடி முன்கோபத்தால வார்த்தைகளை கொட்டிட்டு பிறகு அதற்காக நிச்சயம் வருத்தவும் வருத்தப்படவும் செய்வீங்க. பல விஷயங்களை பற்றி தெரிந்து வச்சிருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாம அடக்கத்தோட இருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய அறிவுக்கு எது சரின்னு படுதோ அப்படியே நடந்து கொள்வீங்க. மற்றவர்களின் சொத்துகளுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அடிக்கடி ஏதேனும் ஒரு சிந்தனையில மூழ்கிடுவீங்க. உங்களால் யாருக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு நினைப்பீங்க. பலதரப்பட்ட அனுபவங்களால் மன முதிர்ச்சி பெற்றிருப்பீங்க. அதன் பலனாக மற்றவர்களுக்கு ஆலோசனைகளையும் சொல்வீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி குரு பகவான், ராசி அதிபதியும் குரு பகவான் தான். உங்களுடைய நவாம்ச அதிபதி சந்திரன் பகவான். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நவாம்ச அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். இதன் காரணமாக அன்பாக பேசி மற்றவர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திடுவீங்க. நம்முடைய கலாச்சாரத்துக்கு மதிப்பு கொடுத்து நடக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. மற்றவர்களையும் அப்படியே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துவீங்க. அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீங்க. மற்றவர்கள் போற்றும்படி உயரிய பண்புகளை பெற்றிருப்பீங்க. பெற்றோர்களிடமும் உடன் பிறந்தவர்களிடமும் அன்பாக பழகுவீங்க, அன்பாக நடத்துவீங்க. வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுப்பீங்க. நட்புக்கு மரியாதை தருவீங்க. மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீங்க. கொடுத்த வாக்குறுதியை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டிருப்பீங்க. தெய்வ நம்பிக்கை அதிகம் இருக்கும். வெளிப்படையாக நடந்து கொள்பவர்களாக இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த நீங்கள் முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு வந்தா உங்களுடைய பிரச்சனை நிச்சயம் அடியோடு விலகும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அது மட்டுமல்ல, கடன் தொல்லைகள் நீங்கும், முயற்சிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்கும். திருமண தடை, வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு ஒழியும். நீங்கள் நினைத்தது நடக்கும், எதிரிகளின் தொல்லையும் விலகும் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். அப்படி நீங்கள் வழிபட வேண்டிய தலம் எங்கே இருக்கின்றது என்றால் பழனி முருகப்பெருமான் மற்றும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள்.
தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி கடவுள் எங்கே இருந்தாலும் எந்த தலத்தில் இருந்தாலும் அங்கே சென்று வணங்கி வந்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னுட்டு அடித்து சொல்லலாம். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு, மீனம் ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீனம் ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.